என் பேர் பொன்னர். நேற்று நான் வந்து சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலர் வனிதா செய்கிற ஊழலை பற்றி சொல்லியிருந்தேன். இன்றைக்கி இப்போ வந்து இது ஆதாரத்தோடு உங்கள்கிட்ட நிரூபிக்க போகிறேன். 17/9/2025 அன்றைக்கி நான் கனரா வங்கியில் என்னோடய அக்கௌண்ட்லேருந்து 5700 ரூபா சேந்தமங்கலம் பேரூராட்சி அலுவலகத்துக்கு DDஆக எடுத்திருக்கேங்க. இதை வந்து நான் என்றைக்கு போய் ஆஃபீஸில் கொடுத்துருக்கேன்னா அன்றைக்கி 17/9/2025 அன்றைக்கி கொடுத்துட்டேன். ஆனால் அவங்க எனக்கு எந்த எவிடன்ஸுமே தரல. ஒரு வாரம் கழித்து என்னை கூப்பிட்டு 23/9/2025 அன்றைக்கி எனக்கு 2 ஆணை பிறப்பிச்சாங்க. ஒரு ஆணை வந்து சொத்து வரி பெயர் மாற்றத்துக்கு, இன்னொரு ஆணை வந்து குடிநீர் வரி பெயர் மாற்றத்துக்கு. இதில் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். இந்த சொத்து வரி பெயர் மாற்றத்தில் இந்த சேந்தமங்கலம் பேரூராட்சி செயல் அலுவலர் அவர்களின் செயல்முறை உத்தரவு கீழே கோடு போட்டிருக்கும், முன்னிலை ஜி வனிதா கீழே கோடு போட்டிருக்கும், ஒரு QR கோடு இருக்கும். அதுவே நீங்கள் குடிநீர் வரியில் பார்த்தீங்கன்னா எதுவுமே கோடு போட்டிருக்காது, QR கோடு இருக்காது. அதே மாதிரி சொத்து வரியில் பார்த்தீங்கன்னா பொன்னார் சன் ஆஃப் குணசேகர்னு இங்கிலீஷில் இருக்கும். அதுவே நீங்கள் குடிநீர் வரியில் பார்த்தீங்கன்னா அது தமிழில் இருக்கும், எல்லா அலைன்மெண்ட்டும் மாறி இருக்கும். இதிலிருந்தே தெரியுது இது ஒரிஜினல், இது டூப்ளிகேட்னு. எந்த ஊரில் இங்கே வந்து எங்கள் தாத்தா பேரில் இருக்கிற ஒரு குடிநீருக்கும் சொத்து வரி பெயர் மாற்றத்துக்கும் 5700 ரூபா வாங்குறாங்க, எனக்கு தெரியல. இந்த ரெண்டு பிறப்பானையும் 23/9/2025 அன்றைக்கி நான் வாங்கியிருந்தேன். வாங்கிட்டு போயிட்டு அந்த நாள்லேயே நான் போய் ஆன்லைனில் பார்த்தா சொத்து வரி மட்டும் என் பேரில் மாறி இருக்குது, ஆனால் குடிநீர் பெயர் இன்னும் எங்கள் தாத்தா பேர்லேயே தான் இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க, சொத்து வரி பொன்னர் சன் ஆஃப் குணசேகரன் இருக்குது, குடிநீர் நல்லைய கவுண்டர்னு எங்கள் தாத்தா பேரில் இருக்குது. இதுக்கு நான் வந்து நேரில் போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கான குடிநீர் தொகை அனைத்தும் செலுத்திட்டீங்க, அதனால் உங்களுக்கு நோ டிமாண்டுன்னு இருக்குது. இப்படி இருக்கிறப்ப ஏப்ரல் 2026 தான் உங்களால் உங்கள் குடிநீர் பெயர் மாற்றம் செய்ய முடியும்னு சொன்னாங்க. அதே தான் நான் கேட்டேன். இங்கே பாருங்கள் மேடம், நான் கூட தான் சொத்து வரி ஒரு வருஷத்துக்கு கட்டிட்டேன், நோ டிமாண்ட் இருக்குது, அப்போ சொத்து வரி மட்டும் எப்படி மாற்றுனீங்கன்னு கேட்டால் அவங்க பதில் சொல்லலை. நல்லா பார்த்துக்கோங்க, என்னோடய சொத்து வரி எண் 3980, குடிநீர் வரி எண் 856. இப்போ அவங்க எனக்கு எந்த பில்லுமே தரல. ஒரு 100 RTI போட்டதுக்கப்புறம் எனக்கு என்னென்னா வீடு தேடி 2 பேர் அமுச்சு விட்டு ஒரு போலியாக ஒரு பில்லை கொடுத்து என்கிட்ட சைன் வாங்க பார்த்தாங்க. ஆனால் நான் சைன் போடல. அந்த போலி பில் தாங்க இது. இதில் நல்லா கவனித்து பாருங்கள், சொத்து வரி விதிப்பு எண்ணுங்கிறது 354ன்னு போட்டிருக்கும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னாலும் 354ன்னு போட்டிருக்கும். என்னோட சொத்து வரி எண் இங்கே பாருங்கள் 3980. ஆனால் இவங்க நான் கண்டுபிடிச்சி இங்கே பண்ண ஊழலை கேட்டதுக்காக அந்த 354 பேனாவில் அடித்து 3890ன்னு மாற்றிருக்காங்க. அதாவது பண்ணுற ஊழலை கூட சரியாக பண்ண தெரியல இவங்களுக்கு. ஏன்னா என்னோட சொத்து வரி எண் 3980, ஆனால் இவங்க இதில் பேனாவில் அடித்து போட்டிருக்கிறது 3890. இதில் பாருங்கள், இதில் எங்கேயுமே என்னோடய சிக்னேச்சர் இருக்காது.
ஏன்னா இந்த பில் காப்பியே வந்து ஒரு டூப்ளிகேட் பில் காப்பி. ஆனால் இது 19ஆம் தேதியே இந்த பில் காப்பி பிரிண்ட் பண்ண மாதிரி இவங்க வந்து கணக்கு காமிச்சிருக்காங்க. சொத்து வரி எண் போலி, மற்றது எல்லாமே பேனால எழுதியிருக்காங்க. எதுக்குங்க ஒரு கம்ப்யூட்டர் பில்லில் இப்படி அடிச்சம் திருத்தம் பண்ணி பேனால எதுக்கு எழுதணும்? இதிலிருந்தே பார்த்துக்கோங்க சேந்தமங்கலம் பேரூராட்சி செயல் அலுவலர் வனிதா பண்ண முறைகேடை. கடந்த டிசம்பர் மாதம் வந்து என் கடைக்காக வரிக்கு வந்து விண்ணப்பிச்சிருந்தேங்க. அவங்க ஒப்புகை சீட்டு கூட தரல. நான் அடுத்த நாள் போய் கேட்டதுனால ஒப்புகை சீட்டு மட்டும் கொடுத்தாங்க. ஒரு மாதம் தான் டைம் கொடுத்தாங்க. அதுக்குள்ளார என்னால் ஆவணங்கள் சமர்ப்பிக்க முடியாதனால நான் திரும்ப 20/1/2026 அன்னைக்கு போய் என் கடைக்கு வந்து வரி போட்டு கொடுங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே சப்மிட் பண்ணிட்டேங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் தரல, வரி போட்டு தரல. என்னைய வந்து படித்த முட்டாள்னு சொல்லியிருக்காங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. காரணம், அவங்க இவ்வளோ ஊழல் செஞ்சதை வந்து நான் வெளியே கொண்டு வந்த ஒரே காரணத்துக்காக தான். இன்றைக்கி வந்து குடியரசு தினம். குடியரசு தினங்கிறது வந்து நம்ம நாட்டுக்காக கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சில அதிகாரிகள் இன்னும் ஊழல் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இதனால் இன்னும் ஏழை மக்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இது வரைக்கும் என்கிட்ட 2000 ரூபா கொடி நாள் காசுன்னு சொல்லி மிரட்டி வாங்க பார்த்தாங்க. இன்னும் இந்த மாதிரி எத்தனை ஏழை மக்களை மிரட்டி அவங்க கொடி நாள் காசுன்னு சொல்லி வசூலிச்சாங்கன்னு தெரியல. இதை தயவு செஞ்சு திரு பிரதீப் குமார் IAS sir வந்து இந்த என்னோடய வீடியோவை பார்த்துட்டு தயவு செஞ்சு இந்த பேரூராட்சி அலுவலர் வனிதா மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து எனக்கு கடவரி போடுறதுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் ஐயா. நன்றி.
தம்பி, கொடிநாள் நிதி வாங்கிட்டாங்களா?
ஆ புரியல.
500 ரூபா கொடுத்துருங்க.
எதுக்குங்க?
ஃப்ளாக் டேக்கு.
சில்லற காசு எடுத்துகிட்டே வரலைங்களேங்க மேடம். ஜிபே வேணால் பண்ணி விட்றேங்க மேடம். நான் 500 ரூவாயாங்க மேடம்? 100 ரூவா வேணால் தரேங்க மேடம். நாங்களும் கஷ்டப்படுற குடும்பம் தாங்க மேடம் நாங்களும்.
நான் 1000 ரூபா வாங்குவோம்ப்பா.
100 ரூவா வேணால் தரேங்க மேடம்.
சரி, 100 ரூபா கொடு.
ஆ சரி. நாங்களும் கஷ்டப்படுற குடும்பம் தாங்க.
அட போ நீ.
ஃப்ளாக் டே ஒரு 2000 கட்டுற மாதிரி இருக்குங்க சார்.
புரியலைங்க மேடம்.
ஃப்ளாக் டே கொடி நாள்.
அதுவும் கட்டணுமாங்க மேடம்?
ஆமாம், அது நீங்கள் இங்கேயே பே பண்ணலாம். நம்ம ஜிபே, கூகுள் பே ஸ்கேனர்ல பே எல்லா அப்ளிகேஷன் எங்களுக்கு டார்கெட் இருக்குங்க சார்.
அது எதுக்காகங்க மேடம்? தண்ணி அப்படியாங்க?
இயர்லி நாங்கள் வர அப்ளிகேஷன்
இல்லை, அது விருப்பப்பட்டால் கட்டலாமா இல்லை கன்ஃபார்ம் கட்டணுமாங்க மேடம்?
மேக்ஸிமம் எல்லா அப்ளிகேஷன்லேயும் நாங்களே கொடுப்போம்.
சரி, பரவாயில்லைங்க மேடம், கட்டுறேங்க மேடம். ஜிபே இல்லை
ஒரு வருஷம் கட்டாருன்னா 1000 ரூபாய் வாங்குவோம். இதுக்கு
மேடம், கொடி நாள் கட்டாயம் இல்லைன்னு போட்டிருக்காங்களேங்க மேடம். நீங்கள் அமௌண்ட் 2000 கேட்குறீங்களேங்க மேடம்.
1000 ரூபாயாவது பே பண்ணி தான் மேடம் எங்களுக்கு சுத்தம் விடுவாங்க.
இல்லை இல்லை, ஆனால் கட்டாயம் இல்லாத ஒரு அமௌண்ட் எப்படிங்க மேடம் நீங்கள் பே பண்ண சொல்லலாம்? அது ஏன்னா அது விருப்பப்பட்டு தர்றது தாங்க மேடம். அவங்க அவங்க ஒரு 100 ரூவா தரேங்க மேடம் வேணா.
சரி, ஓகே. சரி, வேணாம் விடுங்க.
இல்லை, ஆனால் அது கட்டாயம் கிடையாதுங்க சார்.
இல்லை, வேணாம் விடுங்க. நீங்கள் கட்டாயம் இல்லைன்ட்டீங்க.
ஆ
அந்த 100 ரூபா மட்டும் எதுக்கு
இல்லை, அது நான் பார்த்துட்டேங்க சார் கூகுளில். யாரும் ஆ நாங்களும் கஷ்டப்படுற குடும்பம் தாங்க மேடம்.
இல்லை, சரி, ஓகே.